வணக்கம். இன்றைக்கி வந்து விதையை நடவு செய்து மூன்றாம் நாள், அதாவது நேற்றைய முன்தினம் வந்து நம்ம ஒரு ஈவினிங் ஒரு நான்கு மணிக்கு மேலே, மாலை ஒரு நான்கு மணிக்கு மேலே நடவு செஞ்சுருந்தோம். ஸோ இன்றைக்கி நடவு செய்கிறதுக்கு முதல் நாள் காலையில், நேற்று முன்தினம் காலையில் வந்து நம்ம தண்ணி பாய்ச்சிருந்தோம். தண்ணீர் பாய்ச்சிட்டு லைவ் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நேற்று ஈவினிங் வந்து அந்த தண்ணீர் பாய்ச்சி இந்த அணைகளோட வரப்புகள்லாம் ஊறினதுக்கப்புறம் நம்ம அன்றைக்கி ஈவினிங்காக கொஞ்சம் விதை நடவு செஞ்சோம். ஏன்னா ரொம்ப அதிகமான தண்ணி கட்டின உடனே விதை ஒன்றா ரொம்ப ஓவராக ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும், வெப்பம் அதிகமாக இருக்கும். அதனால் விதையை வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகலாம். அதனால் கொஞ்சம் ஆற விட்டு, நிலத்தை ஆற விட்டு ஈவினிங் நட்டிருந்தோம். நேற்றுக்கு வந்து நம்ம தண்ணி பாய்ச்சல, ஈரம் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம தண்ணீர் பாய்ச்சல. ஆனால் விதை முளைக்கிற வரைக்கும் அதுக்கு தே அந்த நுனி குறுப்பு வரப்போ அந்த கருகள் எதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து நம்ம தண்ணி கொடுக்குறோம். ஸோ விதை முளைச்சி வர வரைக்கும் தண்ணி பாய்ச்சிட்டே இருக்கணும். அது வந்து ஒரு முக்கியமான வேலை. நம்ம எந்தளவுக்கு தண்ணி பாய்ச்சுறோமோ அந்தளவுக்கு தான் வந்து நமக்கு விதையோட முளைப்பு திறன் இருக்கும். பீர்க்கன் மாதிரி பீர்க்கன் வந்து கொஞ்சம் எளிமையாக முளைச்சிரும், ரெண்டு நாளில் வந்துடும். ஸோ இன்றைக்கி இல்லை நாளைக்கு வந்து நம்ம மு முளைகள் வரதை பார்த்துடலாம் பீர்க்கனை பொறுத்தளவுக்கு. ஆனால் இதுவே வந்து பாகல் புடல் வந்து நமக்கு வராது. நம்ம இன்னும் பாகல் வந்து நடவு செய்யவே இல்லை, பாகல் விதை எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் விதை நடவு செய்யலை. புடலை வந்து ஒரு வெரைட்டி வந்து நம்ம நடவு செஞ்சுட்டோம் மைக்கோலேருந்து. அவானி ரகம் வந்து அதுக்காக வந்து நம்ம ஒரு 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 வாய்க்கால் மட்டும் நம்ம விட்டுருக்குறோம் அவானி நடுறதுக்காக. அவானிங்கிறது வந்து புடலையில் இருக்கிற ஒரு ரகம், ஒரு கம்பெனி. அந்த புடலை ரகம் மட்டும் நம்ம நடவு செய்யலை. மற்றபடி சுரைக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய் நடவு செஞ்சுருக்கோம். அதேமாதிரி வந்து வெள்ளரிக்காயும் ஒரு இதில் நடவு செஞ்சுருக்கிறோம். வெள்ளரிக்காயும் நம்மளோட இதில் வந்து நடவு செஞ்சு இப்போது முடிஞ்சிருக்குது. இந்த எல்லாமே நட்டுட்டோம். இப்போ நடவு செய்கிறப்போ நம்ம வந்து விதைகளை வந்து நான் காமிச்சிருந்தேன், என்னென்ன கம்பெனி பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லி. ஸோ வீடியோ பார்க்காதவங்க முன்னாடி போய் என்ன ரகம் நட்டுருக்குன்னு சொல்லி பாருங்கள். பெரும்பாலும் மீஸ்டர்ஸ் பண்ணியிருந்தோம். அதேமாதிரி வந்து மைக்கோ அதில் வந்து விதை நடவு செஞ்சுருந்தோம். விதையை நடவு பொறுத்தளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்ம நட்டுருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை அடி டு ரெண்டு அடி டிஸ்டன்ஸில் வந்து நம்ம வந்து விதையை நடவு செஞ்சுருக்கிறோம். அது வந்து பயிரை பொறுத்து மாறும். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து விதையை நடவு செஞ்சுருக்கோம். அடுத்து இது வந்து அந்த இடம் அங்கே இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு அடி டிஸ்டன்ஸில் வந்து நம்ம விதையை நடவு செஞ்சுருக்கிறோம். இந்த இந்த குழிகள் பார்த்தா தெரியும். ஸோ இதுதான் இந்த குழி, அடுத்து அந்த குழி. அணையோட மேல் வரப்பில் தான் வந்து நம்ம வந்து விதையை வந்து நடவு செஞ்சுருக்கோம். அதேமாதிரி வாய்க்கால் பாசனத்தின் மூலமாக வந்து நம்ம இந்த மாதிரி தண்ணீர் பாய்ச்சுறோம். ட்ரிப்பு வந்து இந்த டைம் வந்து இன்னும் இன்னும் போடலை, இதுக்கப்புறம் தான் வந்து ட்ரிப்பு போடணும். ஸோ தண்ணி வந்து பாயிறது உடையுது. இந்த இது பாய்ச்சிறப்ப இது ஒரு பெரிய பிரச்சனை. அணைகள் வந்து உடச்சிட்டு இருக்கோம். தண்ணி வந்து அங்கே லாஸ்ட்டு கொஞ்சம் ஓரம் ஹைட்டாக இருக்குது.
ஸோ இதுதான் தண்ணி வந்து எந்த அளவுக்கு நம்ம நிறைய விடுறோமோ அந்த அளவுக்கு ஏன்னா நம்ம வந்து அணையோட மேலே வந்து மேல் பகுதியில் வந்து விதை நடவு செஞ்சுருக்கிறோம். அப்போ அதிகப்படியான தண்ணி நின்னா தான் நமக்கு வந்து விளைச்சலும் விலை மதிப்பு நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கே தெரியும், அந்த மேலே தான் சீலிங் கட்டிருக்கோம். சில இடங்களில் ஒன்று டு ஒன்றரை அடி கேப் வந்து நடவு செஞ்சுருக்கிறோம். சுரைக்காய் புடலை வந்து ஒரு ரெண்டு அடி டிஸ்டன்ஸில், பீர்க்கங்காய் ஒரு ஒன்றரை டு ரெண்டு அடி டிஸ்டன்ஸ் நட்டுருக்கோம். அகலன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு மேலே இருக்குது. இந்த செடியிலேருந்து இந்த செடி நடுற கேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆறு அடி டிஸ்டன்ஸ்க்கு மேலே வச்சு தான் நம்ம வந்து நடவு செஞ்சுருக்கிறோம் விதைகளை பொறுத்தளவுக்கு. அதேமாதிரி வந்து நம்ம ஒரு பயிர் மட்டுமே பண்ண கிடையாது. இதில் பீர்க்கனும் பண்ணியிருக்கோம், புடலையும் பண்ணியிருக்கோம், வெள்ளரி கொஞ்சம் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி பொரியல் தட்டை கொஞ்சம், சுரைக்காய் சுரைக்காய் வந்து கொஞ்சம் இருக்கிறதுலே அதிகமாக போட்டிருக்கிறது சுரைக்காய் தான். ஆனால் சுரைக்காயோட தேவை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதிகமாக போடுறப்ப தான் நமக்கு தேவையான காய்கறியும் கிடைக்கும். ஸோ இந்த இந்த சைடு இருக்கிற ஏரியாக்கெல்லாம் வந்து நம்ம வந்து தண்ணீர் பாய்ச்சிட்டோம். இப்போது முதல் தண்ணி கட்டுறப்போ நமக்கு ரொம்ப நேரம் எடுத்தது. ஆனால் இந்த தண்ணி பாய்ச்சறது அவ்வளோ பெரிய கஷ்டம் இல்லை. ஏன்னா டக்கு டக்குன்னு பாய்ஞ்சிரும். ஒரு முறை எந்த பயிரும் முதல் முறை தான் வந்து ரொம்ப லேட்டாக இருக்கும். ஸோ அங்கே நம்ம இதே நடவு செஞ்சுருக்கிறது இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த இடத்துல ஒன்று, இங்கே ஒன்று, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருக்கும். ஜிக்ஸாகாக நட்டுருக்கோம், ஜட் மாதிரி. இன்றைக்கி கரெக்டாக மூன்று நாள் ஆகுது. மூன்று நாட்களில் நம்மளோட பந்தலோட ஒரு ஓவர்வியூன்னு பார்த்தா இதுதான். இன்னும் வந்து அந்த சைடு இருக்க பந்தல் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஆனால் வந்து எல்லாத்தையும் ஒரே நாளில் போட்டு நம்ம பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து நேரடி விற்பனை பண்ணுறதுனால எல்லா பயிரையும் வந்து ஒரே நாளில் வந்து நம்மளால் போட்டு பண்ண முடியாது. கொடி கட்டுறதுலேருந்து எல்லா வேலைகளும் ஒரே நேரத்தில் வந்துடும். அதனால் வந்து நம்ம ஒரு வாரம் முன்ன பின்ன கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த பந்தலை முதல்ல ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து உழவு மட்டும் செஞ்சு வச்சுருக்கோம். ஸோ அந்த பந்தல் அந்த சைடு இருக்கிறது உழவு பண்ணி குப்பை மாட்டு போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ அதை அடுத்து பார்க்கலாம் தொடர்ச்சியாக. ஸோ இந்த இடங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். புடலை பொறுத்தளவுக்கு அதிகமான வெயில் இருக்குது, முளைப்பு திறன் உங்களுக்கு இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இந்த இடங்கள்ல வந்து ஒரு ஒரு ஆனத்தழை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், கருவேப்பிலை மாதிரி. ஆனால் கருவேப்பிலை இல்லாமல் ஒரு செடி இருக்கும். அந்த செடிங்களோட கொத்துங்களை வந்து நம்ம எடுத்து வந்து அந்த புடலை விதை ஊனி இருக்கிற இடத்துல நமக்கு தெரியுது பாருங்கள், அந்த ஊனி இருக்கிற இடம், அது மேலே போடலாம். அது மாதிரி இல்லைன்னா வந்து வேப்பங்கொத்து இந்த மாதிரி எது வந்து தலை கொஞ்சம் சின்ன சின்னதாக அதிகமாக இருக்குதோ அந்த தலைகளை வந்து நம்ம போடுறப்போ உங்களுக்கு வந்து முளைப்பு திறன் வந்து நல்லாயிருக்கும். விதைகள் வந்து நேரடியாக நடவு செய்கிறப்போ இல்லைன்னு சொல்லி நம்ம நிறைய முறை வந்து நம்ம ட்ரேக்குள்ளேயும் நடவு செஞ்சு நம்ம போட்டிருக்கிறத பார்த்துருப்பீங்க. ட்ரேக்களில் நடவு செஞ்சு அதுக்கப்புறம் வந்து நடுறது அது வந்து நாட்களை மிச்சப்படுத்துகிற ஒரு மெத்தட் தான். இருந்தாலும் அதில் போடுறப்போ நாட்கள் கொஞ்சம் சேர்த்து தான் ஆகும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம செடிங்களை வந்து முளைச்ச உடனே ஒரு ஐந்தாறு நாட்களில் எடுத்து வச்சிட்டோம்னா நார்மலாக வந்து நமக்கு நாட்கள் சேவ் ஆகும். அதுவே நீங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் வச்சுட்டு திரும்ப வச்சிங்கன்னா அந்த அந்த செடி ஆல்ரெடி கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கும். திரும்ப வந்து அதை நிலத்துல எடுத்து வைக்கிறப்போ அது வேர் கீழே செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனால் முளைச்ச உடனே எடுத்து வைக்கிறப்போ ஈஸியாக வந்து அது அந்த மண்ணிலே முளைச்ச இதுக்கு வந்து நல்லா ஸ்ப்ளிட்டேஷன் ஆகிடும். அதனால் வந்து நேரடி நேரடி முளைப்பு இதுதான். அதிகப்படியான வெயில் இருக்கிறப்பையும் அதிகப்படியான மழை இருக்கிறப்பையும் வந்து நம்ம ட்ரேக்கல்ல போட்டு முளைக்க வைக்கலாம். ஏன்னா வந்து அதிகமான மழை இருக்கிறப்ப வந்து விதைகள் வந்து முளைக்காது. அந்த மாதிரியான டைமில் மட்டும் எனக்கு தெரிஞ்சு ட்ரேக்கல்ல போட்டு வைக்கிறது நல்லது. இல்லை நான் மல்ச்சிங் போடுறேன், அது மாதிரி நம்மளால் பராமரிக்க முடியாதுங்கிறப்போ வந்து நம்ம ட்ரேயில் போட்டு நட சொல்லலாம். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு என்னோடய அனுபவத்தில் வந்து இது ஒரு வாய்க்கால் பாசனம் வந்து நல்லாயிருக்கு. வாய்க்கால் பாசனத்தோட ப்ளஸ் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு முக்கியமாக தண்ணீர் பாய்ச்சணும், ப்ளஸ் வந்து நம்ம இயற்கை உரங்களை வந்து கொஞ்சம் ஈஸியாக கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வாய்க்கால் போகிறப்ப இந்த முன்னாடி இடங்களில் வந்து நம்ம ஒரு ட்ரைக்கோடர்மா வெடி ஏதாவது ஒன்று ஊற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த லைன் ஃபுல்லாகவே வந்து அது வந்து ஸ்ப்ரெட்டேஷன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இந்த வாய்க்கால் பாசனத்தில் நம்ம விட்றப்போ அதுதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதே மாதிரி தண்ணீர் வந்து இடைப்பட்ட இடைவெளியிலையும் நம்ம பாய்ச்சலாம். ட்ரிப்பை பொறுத்தளவுக்கு நம்ம திரும்ப திரும்ப நம்ம வேலை இல்லாமல் நிறைய வேலை இருக்கும் நமக்கு இருக்கிறப்போ அந்த டைம் வந்து ட்ரிப்பு போட்டுட்டு ட்ரிப்பில் வந்து சொட்டிகிட்டு இருக்கிற மாதிரி விடலாம். டெய்லி ஒரு பத்து டு இருபது நிமிஷம் வந்து நல்லா ஈவினிங் டைமில் விடுறது ஒரு சிறந்தது. ஆனால் இடைப்பட்ட இடைவெளிகளில் வந்து நம்ம கொஞ்சம் காய்க்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இடைப்பட்ட இடைவெளிகளில் இது விடுறது நல்ல, தண்ணீர் பாய்ச்சறது நல்லது. ஸோ இந்த இடத்த பாருங்கள், அந்த முருங்கை ஒரு செடி முருங்கை வந்து நம்ம விட்டுருந்தோம். அது எந்த அளவுக்கு பிஞ்சுகள் வைக்குது, எவ்வளோ பூக்கள் இருக்குது பாருங்கள். மேலேயும் காய்கள் நிறைய இருக்குது. ஸோ இன்னும் தண்ணி வந்து லாஸ்ட் வரைக்கும் போகலை. ஸோ இதுதான் விதையை வந்து நம்ம நடவு செஞ்சுட்டோம். ஸோ அந்த டிஸ்டன்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இதுன்றுருக்கோம். அதே மாதிரி விதையை நடவு செஞ்சுட்டு நம்ம வந்து பார்க்கணும். எறும்புகள் இங்கே பாருங்கள், இந்த இடங்கள்லாம் வந்து எறும்பு லைன் வந்து அதிகமாக போயிருக்கு. இது வந்து விதைகளை சாப்பிடுதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்கணும். விதைகள் அதிகமாக டேமேஜ் பண்ணுது, குறுப்புகளை டேமேஜ் பண்ணுதுன்னா அதை வந்து கண்டிப்பாக அந்த எறும்பு அழிச்சே ஆகணும். இல்லை அப்படின்னா நமக்கு ஃபுல்லாக இதாக கட்டுருங்க. ஸோ இதுதான் இதுதான் நம்மளோட பந்தல். ஸோ இன்னும் வந்து ஒரு மூன்று கண்கள் வந்து நம்ம தண்ணி பாய்ச்சுற வேலை இருக்குது. இப்போ இது வந்து கொஞ்சம் எளிமையாகவே முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் அந்த நேரக்குள்ளே முடிஞ்சிருச்சு. இது செடிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே வந்து நம்ம தண்ணி பாய்ச்ச முடியும் இந்த வாய்க்கால் பாசனத்தில் அப்படிங்கிறதுனால இதை நம்ம பண்ணுறோம். இதே வந்து நிறைய பேர் வந்து குழி குழியாக போட்டு அந்த குழிகளை தண்ணி மண்டு ஊற்றுற மாதிரி இல்லை வந்து மொத்தமாக பாய்ச்சுற மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணாமல் ரெண்டு சைடும் வரப்புகள் எடுத்துகிட்டு ரெண்டு சைடும் வந்து ஊன்றது நமக்கு சிறந்ததாக இருக்குது. நம்ம ஒரு நாலஞ்சு முறை நடவு செஞ்சதில் இந்த முறை நமக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்குது. மல்ச்சிங் போட்டு மேட்டு பாத்தி அமைச்சு அதில் வந்து போடுறப்போ ஒரு லைன் தான் போட்டால் தான் நல்லா இருக்குது, ரெண்டு லைன்லாம் போட முடியல, டிஸ்டன்ஸ் அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் நம்ம இந்த முறை வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்கோம். களைகள் கண்ட்ரோல் பண்ணுறது மட்டும்தான் இதில் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். களைகள் இருக்கும், ஆனால் அதுவுமே வந்து நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கோம் டைம் டைமுக்கு அப்படின்னு சொன்னால் அந்த வேலையும் இருக்காது. ஸோ இதுதான்.
இன்னையோட நாள் மூன்று. ஸோ நம்ம இன்றைக்கி இது நட்டோம். அடுத்து விதைகள் முளைக்கிறப்போ அடுத்த லைவ் பார்ப்போம். நாலு நாளைக்கு இல்லை எப்படி இருக்குது. ஏன்னா பீர்க்கனை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஈவினிங் கூட முளைச்சி வந்துடும். இல்லை நாளைக்கு வந்தாலும் அது எப்படி முளைக்குது வந்திருக்குன்னு அடுத்த இதில் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து காய்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லி நம்மளோட ஷார்ட்ஸ்லேயும் வந்து நிறைய அன்னன்னைக்கு லைவில் வந்து எப்படி எப்படிலாம் காய்கள் இருக்குது, எவ்வளோ காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம போட்டிருக்கிறோம். இதே பந்தலில் கிட்டத்தட்ட இந்த பந்தலில் இரண்டு வருடமாக இந்த ஒரு பந்தலை வச்சு நம்ம மூங்கில் பந்தலை வச்சு நம்ம காய்கள் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அது எப்படி இருக்கணும்னு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட லைவ் வீடியோக்களில் வந்து நிறைய ரெண்டு மூணு பந்தல் வீடியோக்கள் ரெண்டு மூணு டைம் வந்து நம்ம காய்கள் போட்டது ஃபுல்லாக வீடியோ இருக்கும். அது லைவாக தான் இருக்கும். ஸோ எங்கெங்கேயும் எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த வீடியோக்கள் வந்து நம்மளோடதுன்னு போடுறதில்ல, நம்ம நிலத்துல நம்ம போடுற வீடியோக்கள் தான் இருக்கும். ஸோ வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம மைக் அது போட்டாலும் அந்தளவுக்கு இதாக இல்லை. ஸோ அதனால் வீடியோக்களை கண்டிப்பாக எடுத்து பாருங்கள். நம்மளோட அடுத்த பதிவுகளில் பார்ப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நம்ம விதை முளைச்சதுக்கப்புறம் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த லைவில் பார்ப்போம். இன்றைய பதிவை பொறுத்தளவுக்கு இதுதான். இன்றைக்கி நாள் மூன்று. நம்ம வந்து எல்லா இடத்துலையும் தண்ணீர் பாய்ச்சிட்டோம். ஸோ எங்கெங்கே தண்ணி பாய்ச்சிருக்கோம்னா, எங்கெங்கே விதை நடவு செஞ்சுருக்கோம் அந்த இடங்களில் மட்டும்தான். இடைவெளிகளில் வந்து நம்ம விடலை. இதனால் வந்து இந்த தண்ணி பாய்ச்சாமல் இருக்கிறப்போ, மழையும் பெய்யாத இருக்கிறப்போ இங்கே களைகளே நமக்கு வராது. எப்போ இங்கே தண்ணீர் பாயுதோ அப்போ மட்டும்தான் நம்ம களைகள் வரும். ஸோ இதனால் இந்த நம்ம அந்த தண்ணீர் பாய்ச்சுற இடங்களில் மட்டும் களைகள் எடுத்தால் போதும். இந்த இடங்களில் இருக்க களைகளை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. இது வந்து நம்ம அதிகப்படியான மழை பெய்கிறப்போ ரொம்ப நிறைய நிறைய வரும். ஸோ அப்போதைக்கு நம்ம வந்து இடைப்பட்ட இடைவெளியில் கொத்தி விட்டு களைகள் எடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக வாய்க்கால் முறையில் வந்து நிலத்தை வந்து நல்லா பதப்படுத்திட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்கள். எந்த அளவுக்கு உழவு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து எந்த பயிரும் வரும். ஸோ உழவே தலை. நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றிங்க.